நீங்க சத்தியம் வாங்குனீங்கல்ல, என்ன சத்தியம் வாங்குனீங்க? சத்தியம் பண்ணுங்க.
ஆ சரி, சத்தியம் பண்ணு.
அப்படி சொல்லக்கூடாது. நீங்க அடிக்கிற மாதிரி சத்தியமா அந்த மாதிரி.
மணிக்கு எவ்வளவு சோறு போட்ட நீ?
கம்மியா தான் கொஞ்சம் தான் போட்டோம். இவ்வளவு போட்டது, இவ்வளவு தான் போட்டோம்.
சுந்தரி.
சாப்பிடுங்க.
இதுல ஹைலைட் என்ன தெரியுமா?
ஆ, அப்படியா?
ஆமாண்ணா.
சரி சரி சரி.
அது விடுங்க, நான் சாப்பிட்டு அந்த தோசை ஊத்தியாச்சு. இட்லி.
என்ன அங்க வந்து கரண்டியோட நின்னு மிரட்டுறா?
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
வேணாக்கா.
அம்மா, நான் சாப்பிட்டேன், சாப்பிடாதவங்கலாம் விட்டுறீங்கம்மா என்னைய மட்டும்.
வண்டி ஓட்டணும்.
இல்லம்மா, அவங்க ஏதோ பிளான் பண்ணிட்டீங்க. நான் தான் சாப்பிட்டேனேங்க.
அட போங்க, சாப்பிடுவாங்க.
பசங்க தான் ஏதோ பிளான்.
சரி, அப்ப வேணா ஒண்ணு பண்ணலாம். அவர் 10 நிமிஷம் அண்ணன் எல்லாருக்கும் சார்பா நீங்க சாப்பிடுங்க. நீங்க எப்படி 10 நிமிஷத்துல தூங்க ஆரம்பிச்சிருவீங்க? நீங்க பாட்டு தூங்கிட்டு தான் வரணும். நாங்க மூணு பேரும் பேசிட்டே வருவோம்.
நாங்க வந்து ரா குடிக்காரனுங்க.
நீங்க அவங்க சாப்பிட்டு நீங்க மட்டும் என்ன தங்கம்? சும்மா ஒரு பாரமா.
அம்மா, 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 இரு, இரு, ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
ஐயா, நிஜமா அம்மா நான் சாப்பிடறதா இருந்தா சாப்பிடுறேன், பிரச்சனை இல்லை. தூங்கிட்டாங்க.
இந்த
நான் சாப்பிடுறேன், நானே சாப்பிடுறேன்.
நாலு பேர்.
அப்படியே ரவுண்ட் ரவுண்ட் அடிங்க.
அம்மா, இப்படி வேணா பண்ணிடலாமா? ரெண்டு தோசை ஒரு பிளேட்ல வச்சு ஆளுக்கு ஒரு வாய் வைங்களேன்.
ஆ, அதான் சொல்றேன். ஒரே ரெண்டு தோசை வைங்க, நாங்க எல்லாரும் ஒட்டு மொத்தமா உட்கார்ந்து
ஆளுக்கு ரெண்டு தோசை
சாப்பிட்டா வந்து தூங்கிடணும். ஐயா.
ஆளுக்கு ரெண்டு தோசை.
என்னடா இதெல்லாம் நியாயமா? இப்படி கோர்த்து விட்டு.
ரெண்டு தோசை வச்சு எல்லாரும்
அந்த கையை பிடிச்சிக்கோ, அந்த கையை டைட்டா பிடிச்சிக்கோ.
ஆஹா, ஆளுக்கு ரெண்டு தோசை. ஆளுக்கு ரெண்டு தோசை. ரொம்ப சாப்பிடுங்க.
தங்கம், நீங்க
ரெண்டு தோசை மட்டும்.
ரெண்டு தோசை. ஆளுக்கு ரெண்டு தோசை.
சொன்னேன்னா சாப்பிட்டு போறேன் தானே சொல்றேன். நல்ல பிள்ளை இல்லாம அடுத்த டைம் வரணும்ல தங்கம். இங்க பாரு, இப்படிலாம் பண்ணா விட மாட்டானுங்க.
யாராவது வண்டி ஓட்டுற ஆள் இருந்தா வந்து கூட வாங்க, பிரச்சனை இல்ல.
நீங்க எங்க அண்ணனை விட மாட்டீங்களா? நீங்க
வண்டி யாருக்குமே ஓட்ட தெரியாது.
3 நாளைக்கு அப்புறம் உங்க அண்ணன் உனக்கு தான்.
நீங்க 3 நாள்
சிரிச்சிருங்க, நல்லா சிரிச்சிருங்க. இதே டைலாக் தான் சொன்னாரு.
ஷூட் போய்க்கிட்டு தங்கம். இல்ல தங்கம், மழை வந்துருச்சு தங்கம். அதான் தங்கம்.
இல்ல, முன்ன வாச்சா ஐயா, முன்ன வாச்சா ஒரு சீன் எடுக்கிறதுக்குலாம் லேட் பண்ணுவாரு. இப்ப எல்லாம் 5 சீனா இருந்தாலும் 1 ஹவர்ல முடிச்சு கொடுத்துறாரு. எனக்கு
ஃபர்ஸ்ட் சீனே எனக்கு தொங்குற சீன் கொடுங்க.
ஐயோ, அவன் பார்த்தா
நான் இப்ப வச்சுட்டு வருவேன். நீங்க சாப்பிடு. எல்லாருமே உட்கார்ந்து சொல்றீங்க. ஃபர்ஸ்ட் சீனே நான் தொங்குற சீன் கொடுங்க.
தாங்க சாப்பிட்டு போங்க. எடுத்துமா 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 சாப்பிட்டு போங்க.
Love you.
சரிம்மா சரிம்மா சரிம்மா, பத்திரம்.
கார் போயிட்டு வரங்க ரெண்டு பேருமே.
சரி.
ரெண்டு பேருமே தங்கச்சி கால் பண்ணணும், நான் கால் பண்ணாலும் எடுக்கணும், மெசேஜ் பண்ணாலும் எடுக்கணும். அவ்வளவுதான் சொல்லிட்டேன். அப்புறம் நான் கோவமா
ஓடி ஆடிட்டு இருக்கக்கூடாது, பத்திரமா
அதெல்லாம் ஓட மாட்டேன். நீங்க
நீங்க நிமிந்து பாரு.
சரி சரி, பத்திரமா இருங்க. பத்திரமா இருங்க. இப்போ வந்து கூப்பிடுங்க, சரியா? பத்திரம். அம்மா, கால்
ரொம்ப சென்டிமெண்டா கூடாதா? வராது, எப்பவும் வராது.
மாதிரி தப்பு.
அம்மா பத்திரம், உடம்பு பத்திரம்.
ஓகேண்ணா.
பாய்க்கா.
சரிண்ணா, பார்த்து வந்துருங்க. சரிங்க, முடிச்சுட்டு வேலையை முடிச்சுட்டு.
மாமா, மாமா, நாங்களும் போயிட்டு வருவோம் மாமா.
அழுக வைக்கிறதா?
ஆஹா, அழுக மாட்டேன் அண்ணன். நானும் வரேன். நானும் promise. நான் promise.
Janu, இந்த இங்க கார் ஏத்தணும். அடுத்த கார் ஏத்து ரெடியா வந்து நிக்குது பாரு.
அம்மா.
நீங்க சத்தியம் வாங்குனீங்கல்ல, என்ன சத்தியம் வாங்குனீங்க?
ஆ சரி, சத்தியம் பண்ணுங்க. சரி, ஓகே. ஏய் ஜானு, ஓகேவா? ஓகே. ஆ right, okay. சரி ரைட், ஓகே. அண்ணா அண்ணா நீங்க ஓகே, ஓகேவா? சரியா, பார்த்து போயிட்டு வாங்க. ஓகேவா? சரி, ஏறிக்கோங்க ஏறிக்கோங்க. ம் சரி ரைட்டு, கிளம்பணும். ஆமாம், கிளம்புங்க கிளம்புங்க.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம்.
காருக்குள்ள ஏறிட்டாரு, விட்டா போண்டா சாமி. அண்ணே கொஞ்சம் சாப்பிடாம போறதா மனசு கஷ்டமா இருக்கு. ஆ சரிங்க, ரைட்ண்ணா, ஓகேண்ணா. ஏய் பாப்பா இங்கிட்டு வா. ஜானு, வண்டி வந்துட்டு இருக்கு பாருப்பா. சரி ஓகே அண்ணா, வசந்தா ஏறுங்க. ஆ ஓகேண்ணா, ஓகேண்ணா, ஓகே. ஆ ரைட்ண்ணா, ஓகேண்ணா. அண்ணா பார்த்து ட்ரைவ் பண்ணுங்க, சேஃபாக போங்க. ஓகேண்ணா, இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க. எஸ்கேப்டா சாமி. சரி ஓகே, பாய். பார்த்து போய்க்கோங்க. ஜானு இங்கிட்டு வாப்பா.